இனிமேலுக்காச்சும் இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னன்னா மழைக்காலங்களில் மட்டும் இந்த அட்டைப்பூச்சிகள்லாம் எங்கேருந்து வருது, ஏன் வெயில் காலத்தில் வர்றதில்ல, இத்தனை நாள் வந்துட்டு எங்கே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. ஸோ அதனால் சொல்கிறேன் கேளுங்க. இந்த அட்டைப்பூச்சி ஆங்கிலத்தில் மில்லிபேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அட்டைப்பூச்சி சராசரியாக 7லேருந்து 10 வருஷம் வரைக்கும் வாழுமா. இதெல்லாம் வெயில் காலங்களில் எங்கே இருக்கும்னா பிளவுகளுக்கு இடையிலையும் மரங்கள்லேருந்து உதிர்ந்து விழுகிற இலைகளுக்கு அடியிலையும் ஈரப்பதமான இடங்கள்லையும் தான் சுருண்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் மழை பெஞ்ச உடனே இந்த அட்டைப்பூச்சிகள் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான விஷயம், பெரிய முதிர்ந்த அட்டைகள் மட்டும் தான் வெளியே வரும். மற்றபடி இந்த சின்ன குஞ்சு அட்டைப்பூச்சிகள்லாம் வந்துட்டு வெளியே வரவே வராது. ஏன்னா அந்த அட்டைப்பூச்சிகளோட குஞ்சுகள் எல்லாமே முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் 2 வருஷம் தன்னோட வாழ்நாள மண்ணுக்கு அடியிலே கழிக்குது. அதுக்கப்புறம் வெளியே வந்த அந்த அட்டைப்பூச்சிகள் எல்லாமே இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளுது. மெயினாக இந்த விஷயத்துக்காக தான் அது வெளியே வருது. அது தொடர்ந்து ஈரப்பதங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சுற்றி தெரிஞ்சு ஈரப்பதம் குறைய குறைய அது ஓய்வெடுக்க ஆரம்பிக்குது. இதில் கருவுற்ற பெண் அட்டைப்பூச்சிகள் எல்லாமே முட்டையிட ஆரம்பிக்குது. இது அப்படியே சுழற்சி முறையில் ரிப்பீட்டடாக நடக்குது. இப்போ தெரியுதுங்களா இதை பற்றி? இன்னும் ஆச்சரியமான விஷயங்களோட ஒரு ஃபுல் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.